Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னாங்க ஒரு அருமையான பதிவுங்க. கன்று மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த மா மாட்டின் முழு விவரத்தையும் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கன்று மாடுங்க. கன்று என்று சரியாக ஒரு பதினஞ்சு டு இருபது நாள் இருக்குங்க. அந்த அதில் தாங்க இருக்குது. காளை கன்றுங்க. மாட்டிற்கும் சுழி சுத்தங்க, கன்றுக்கும் சுழி சுத்தம். மாட்டிற்கு வந்து தர்ம சுழி தாங்க, அதே மாதிரி கன்றுக்கும் தர்ம சுழி தாங்க. கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னாங்க இப்போ லைவாக கறக்கிறது வந்து பதினேழு லிட்டரு கறக்குங்க. பதினேழுனா காலையில் ஒன்பது சாயந்தரம் எட்டு அந்த ரேஞ்சு இப்போ கறந்துட்டுருக்குங்க. யார் வாங்கினாலும் சரிங்க, பதினஞ்சு லிட்டரு பால் கேரண்டி இருக்குங்க. நீங்கள் ரெண்டு வேளையும் க கறந்து பார்த்து எடுத்துகிட்டே போகலாங்க நண்பர்களே. அந்த மாதிரி தாங்க இருக்குது. மாடு பாருங்கள், நல்ல உடல் அமைப்பில் இருக்குங்க. உடல் அமைப்பு அதே மாதிரி நல்லா உடல் அமைப்பு, நல்லா மடி வளம் இருக்குங்க. காம்பு கேப் பாருங்கள், அடிக்கு ஒரு காம்பு இருக்குங்க. கன்று குட்டி பாருங்கள், பின்னாடி அட்டாச் பண்ணியிருப்போம். இது விற்பனைக்கு வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டிங்க. திம்னாய்க்கம்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாழப்பாடி டு தம்மம்பட்டி மெயின் ரோட்டில் திம்னாய்க்கம்பட்டிங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அறுபத்தி மூணாயிரம் மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். அறுபத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. மாடு தரமான மாடுங்க. சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் கறந்துக்கலாங்க. அதே மாதிரி யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி மாடு தாங்க. மாட்டில் நல்லா வளர்ப்பு இருந்திருக்குங்க. அதே மாதிரி கறவை கேரண்டி இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கறவை கேரண்டி தர நண்பர்களே. இரண்டு வேலைங்கிறது நான்கு வேலை கூட நீங்கள் க கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். மாட்டோட மடியமைப்பு பாருங்கள், அருமையான மடியமைப்புங்க. இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தால் நண்பர்களே, ஸ்க்ரீன் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு மாடு நீங்கள் நேரடியாக வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ஃபோன் மூலியாக பார்த்து அட்வான்ஸ் போட்டாலும் ஓகே நண்பர்களே. டெலிவரி கொடுத்துட்டு நாங்கள் மீதி பேமெண்ட் வாங்கிக்கிறோம். அது வரைக்கும் எங்கள் பொறுப்பில் நாங்களே சேஃபாக கொண்டு வந்து தரோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.